ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வாராஹி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, இனி எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடத்தி தர வந்திருக்கிறேன். நம்பிக்கையுடன் இரு. உனக்கு பல வாய்ப்புகள் காத்திருக்கிறது. அதை ஒவ்வொன்றாக நல்லபடியாக நடத்தி தர போகிறேன். என் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே தங்கமே. நேற்று நடந்ததை மறந்துவிடு. அவர்களை மன்னித்து விடு. அவர்களுக்கு காலம் பதில் சொல்லும். கோபப்படாதே, பொறுமையாக இரு. அவர்கள் செய்த செயலை நினைத்து கொண்டு வருத்தப்படாதே, ஆத்திரப்படாதே. உன்னிடம் நன்றாக பேசி பழகி கொண்டு உனக்கே துரோகம் செய்கிறார்கள் என்று இதை நீ தெரிந்து கொண்டாய் என்று சந்தோஷப்படு. இனியாவது விழிப்புடன் இருப்பேன் என்று இரு தங்கமே. அதற்குத்தான் சொன்னேன், யாரிடமும் ஓர் அளவுடன் பேசு என்று. யார் எப்போது முதுகில் குத்துவார்கள் என்று தெரியாது. தங்கமே, தடுமாறாதே. உன்னை நான் பார்த்து கொள்வேன். தடுமாற விடமாட்டேன். நீ தடுமாறி சென்றாலும் நான் உன்னை வழி தவறி செல்ல விடமாட்டேன். இவர்களை நம்பி இருந்தாய். அவர்கள் கேட்ட உதவி கூட செய்ய இருந்தாய். பணம் உதவி செய்ய இருந்தாய். அதுவும் கடன் வாங்கி அவர்களுக்கு உதவி செய்யலாம் என்று. நல்ல வேளை அவர்கள் குணத்தை நீ மிக விரைவில் தெரிந்து கொண்டாய். இல்லையென்றால் பணத்தை தந்து ஏமாந்திருப்பாய். சில பேர் நல்லவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் எப்போதுமே நல்ல குணம் கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். சில பேர் குணம் இப்படித்தான், உண்மையாக இருப்பதில்லை. இனியாவது கொஞ்சம் நீ கவனமாக இரு தங்கமே. நேரில் நன்றாகத்தான் பேசுவார்கள், பிறகு புறம் பேசுவார்கள். நீ என்னென்ன அவர்களிடம் உன் மனதில் இருப்பதை சொன்னாயோ அதை அவர்கள் மற்றவர்களிடம் சொல்லிவிடுகிறார்கள். இனி இதுபோல் நடக்காமல் நீதான் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும்.
உன் வீட்டு பிரச்சனை, உன்னுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாம் யாரிடமும் பகிரக்கூடாது. தங்கமே, உன் கடமையில் நீ இன்னும் அதிகம் கவனம் தேவை, அதிக உழைப்பு தேவை. கவனம் குறைவு அதிகம் உனக்கு இப்போது இருக்கிறது. எல்லாவற்றிலும் கவனம் தேவை. நல்லதை மட்டும் நினை, எதிர்மறையாக எதுவும் நினைக்காதே. உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாக நடக்கும். நல்லதை நினை. தோல்வியெல்லாம் வெற்றியாக மாறும். இனி மகிழ்ச்சி உன் வாழ்வில் நிறைய போகிறது. தங்கமே, விலகி சென்றவர்கள் உன்னை தேடி வரும் நல்ல காலம் பிறந்துவிட்டது. உண்மையான பக்தி என் மீது நீ வைத்திருக்கிறாய். உனக்கு என்னென்ன தேவையோ, உன் வாழ்வில் எதையெல்லாம் உனக்கு நல்லதோ அதையெல்லாம் உன் வாராகி அம்மன் நடத்தி கொடுப்பேன். நீ ஜெயிக்கவே முடியாது என்று நினைத்தவர்கள் எல்லாம் உன் வெற்றியை கண்டு வியப்படைய போகிறார்கள். தங்கமே, என்றும் உன் வாராகி அம்மனை நினை. உனக்கு எதுவும் தீங்கு நடக்காமல் உன்னை என் பாதுகாப்பில் வைத்துக் கொள்வேன். உனக்கு எது சரி எது தவறு என்று தெரிய வைப்பேன். கவனம் உன் வாராகி அம்மன் மீது வை. வாராகி அம்மனே நீ துணை என்று தினமும் இதை நீ சொல்லிக்கொண்டே இரு. உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது, உனக்கு தீங்கு செய்யவும் முடியாது. அவர்கள் நினைக்கும் தப்பான எண்ணங்கள் அவர்களுக்கே திரும்பும். தங்கமே, வாராகி அம்மனை மறவாமல் இரு. உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி தருவேன். நல்லதை நினை, நல்லதை என்றும் பேசு. எல்லாம் உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?